America-வில் ஜாதி பெருமை பேசிய இந்தியர்களை கடுமையாக விமர்சனம் செய்து அமெரிக்க அரசியல்வாதிகள் போஸ்ட் செய்துள்ளனர். Gujarat தை சேர்ந்த அமெரிக்க வாழ் நெட்டிசன் ஒருவர் செய்த போஸ்ட் காரணமாக இந்த சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. உலகிலேயே இந்தியாவில்தான் சாதிய ரீதியான அடக்குமுறைகள் அதிகம் இருக்கிறது. இஸ்லாம், கிறிஸ்துவம் ஆகிய மதங்களுக்குள் பாகுபாடு இருந்தாலும் இந்தியாவில் இந்துக்கள் தான் அதிக அளவில் ஜாதியால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த ஜாதியை ஆதரிக்கும் இந்துக்கள் அமெரிக்காவிற்கும் அதை ஏற்றுமதி செய்து இருப்பதாக அமெரிக்காவில் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. டயலன் பட்டேல் என்ற Gujarat தை சேர்ந்த அமெரிக்க வாழ் நெட்டிசன் செய்த போஸ்டில், அமெரிக்காவின் டலாஸில் எனது சாதிக்கான வாலிபால் போட்டி நடைபெறுகிறது. அமெரிக்காவில் 40,000 பேர் எங்கள் சாதியினர். அதில் 8,000 பேர் இங்கு உள்ளனர். Gujarat தின் ஒரு சில பகுதியை சேர்ந்தவர்கள் நாங்கள். நாங்கள் அனைவரும் அமெரிக்காவில் ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையை கடைபிடிக்கிறோம். நாங்கள் கிராமப்புற அமெரிக்காவில் மோட்டல் அல்லது பெட்ரோல் பம்ப் வைத்து உள்ளோம் என்று சாதி பெருமையுடன் போஸ்ட் செய்துள்ளார். ஜாதி பெருமை பேசிய இந்தியர்களை கடுமையாக விமர்சனம் செய்து அமெரிக்க அரசியல்வாதிகள் போஸ்ட் செய்துள்ளனர். அமெரிக்காவை சேர்ந்த அரசியல் ஆலோசகர் ஜோசையா லிப்பின்காட் செய்துள்ள போஸ்டில், லியூவா படிதார் சமாஜ் ஜாதி என்றால் என்ன, அவர்கள் ஏன் அமெரிக்காவில் இருக்கிறார்கள் என்பதை எனது தாத்தா பாட்டிகளுக்கு எப்படி விளக்கப் போகிறேன் என்று தெரியவில்லை என்று கிண்டலாக கூறியுள்ளார். அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் பிரெண்டன் கில் செய்துள்ள போஸ்டில், america என்பது தகுதி வாய்ந்தவர்களுக்கான நாடு. இந்தியா போன்ற வெளிநாட்டில் உள்ள வர்க்க வேறுபாட்டை, ஜாதி வேறுபாட்டை இங்கு இறக்குமதி செய்வதன் மூலம் அமெரிக்காவின் செழுமையையும் சுதந்திரத்தையும் நாம் சீர்குலைக்கப் போகிறோம். முறையற்ற குடியேற்றம் காரணமாக அமெரிக்காவின் தேசிய மற்றும் கலாச்சாரம் பாதிக்கப்படுகிறது என்று ஜாதி வெறியை கடுமையாக சாடியுள்ளார். ஏற்கனவே அமெரிக்காவில் ஜாதி பாகுபாடு தீவிரமாக இருப்பது எழுத்தாளர்கள் தேன்மொழி சவுந்தரராஜன் மற்றும் மாரி சிவிக் மைத்ரேயி ஆகியோர் செய்த கணக்கெடுப்பின்படி இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. விரைவில் இதற்காக வழக்கு தொடுக்கவும் வாய்ப்புள்ளது. அமெரிக்காவில் நிற வேறுபாடு இருக்கிறது. அங்கு கருப்பின மக்கள் பல காலமாக கொடுமைகளை அனுபவித்து வந்தனர். அதை தடுக்க தற்போது அங்கு கருப்பின மக்களுக்கு இந்தியாவில் அளிப்பது போல ரிசர்வேஷன் அளிக்கப்படுகிறது. ஆனால் அங்கு சட்டத்தில் ஜாதி குறித்து வரையறை எதுவும் இல்லை. கருப்பின மக்களின் ஒடுக்குமுறைக்கு எதிராக இருப்பதை போன்ற சட்டங்கள் அங்கே சாதிக்காக இல்லை. இந்த நிலையில்தான் கென்னத் ஜே கூப்பர் என்ற பிரபல ஆங்கில பத்திரிகையாளர் the Washington post பத்திரிகையில் அமெரிக்காவில் இந்தியர்கள் திணித்த ஜாதி குறித்து கட்டுரை எழுதியுள்ளார். இந்தியர்கள் அமெரிக்காவில் பள்ளியிலும் வீட்டிலும் வேலை பார்க்கும் இடங்களிலும் எப்படியெல்லாம் ஜாதியை கடைபிடிக்கிறார்கள் என்று எழுதி விழாவாரியாக தனது குமுறலை வெளியிட்டுள்ளார். இந்த கட்டுரையை அவர் எழுத்தாளர்கள் தேன்மொழி சவுந்தரராஜன் மற்றும் மாரி சிவிக் மைத்ரேயி ஆகியோர் செய்த கணக்கெடுப்பின்படி எழுதியுள்ளார். அமெரிக்காவில் உள்ள இந்தியர்கள் பலரிடம் அவர்களின் ஜாதிய பழக்க வழக்கங்கள் குறித்து இவர்கள் கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறார்கள்.
அதேபோல பட்டியலின சாதியினர் எப்படியெல்லாம் கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் என்று கணக்கெடுப்பு நடத்தியுள்ளனர். இதை வைத்தே அவர் இந்த கட்டுரையை எழுதியுள்ளார். அதன்படி 3ல் 2 பட்டியலின சாதியினர் தாங்கள் ஒடுக்குமுறைகளை சந்திக்கிறோம், பிற சாதி இந்திய இந்துக்கள் தங்களிடம் பாகுபாடு காட்டுகிறார்கள் என்று கூறுகின்றனர். சிறுவர்கள் பள்ளியிலும் இது நடக்கிறது என்று கூறப்படுகிறது. அலுவலகம், வேலைக்கு வெளியே, திருமணம் ஆகிய விஷயங்களில் கூட இப்படி நடப்பதாக இவர்கள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். இந்த விஷயம் தங்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கென்னத் ஜே கூப்பர் தெரிவித்துள்ளார்.